சீமான் வழியில் 96 பட இயக்குனர் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு திரைப்படம் பார்த்து முடிச்சுட்டு அந்த திரைப்படம் நல்லா இருந்தது இல்லை அப்படிங்கிற விஷயமும் அதில் தமிழர்களுக்கான முக்கியத்துவம் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எப்போவும் பேசுகிறத நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பாக தமிழர்கள் மிகப்பெரிய அளவிற்கு அவங்களுடைய வியாபாரங்கள் வளர்த்து கொண்டு போகும்போது அவர்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிற்பாங்க. ஆனால் ஒரு திரைப்படத்தோட கிளர் ஓட்டம், இந்த வார்த்தையே புதுசாக இருக்குது, கிளர் ஓட்டம்ங்கிறது வந்து டீசருங்கிறதுக்கான ஒரு தமிழ் சொல்லாடல். ஸோ இந்த விஷயத்தை பதிவு பண்ணி ஒருத்தவங்க வெளியிட்ட உடனே நமக்கே ஒரு மெய்சிலிருப்பாக இருந்தது. அந்த படத்துடைய பெயர் வந்து மெய்யழகன். சூர்யா அவர்களுடைய தம்பியான கார்த்தி அவர்களும் அரவிந்த் சாமி அவர்களும் இணைந்து நடிக்கிற இந்த திரைப்படத்துடைய அந்த கிளர் ஓட்டம் வெளியான உடனே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அழகு தமிழில் பெயர் சூட்டி விளம்பர வடிவமைப்புகளில் தூய தமிழை பயன்படுத்தி இருக்கும் மெய்யழகன் படக்குழுவினர் அவர்களுடைய இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் தெரிவித்து அவர்களுக்காக ஒரு தனி போஸ்ட் போட்டிருந்தார். உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு படத்துடைய உருவாக்கம் வந்து எந்த அளவுக்கு ஆங்கிலத்தில் மட்டுமே இருந்துகிட்டு இருந்த அந்த விஷயத்தெல்லாம் மாற்றி, எக்ஸாம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமோட்டோகிராஃபி, எடிட்டிங், அப்புறம் ஃபோட்டோகிராஃபி, காஸ்டியூம் டிசைனர் இப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் நமக்கு தெரிந்தது. ஆனால் இதை அப்படியே மாற்றி அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழிலே வந்து தெரியப்படுத்திருக்காங்க. வண்ணக்கலவை, ஒளிக்கலவை, ஒளிப்பதிவு, நிழற்படம், ஆடை வடிவமைப்பு, விளம்பர வடிவமைப்பு அப்படின்னு அத்தனையுமே தமிழில் வந்து அந்த இயக்குனர் வச்சுருந்தார். எனக்கு ஒரு மாதிரி சிலிர்ப்பாயிருச்சு அந்த விஷயத்தை பார்த்த உடனே. இது குறித்து அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்து கேள்வி கேட்கும்போது இந்த அளவுக்கான தமிழை வந்து பயன்படுத்துறதுக்கான காரணம் என்ன, ஏன் அப்படி வந்து பயன்படுத்துகிறீங்கன்னு உடனே அவர் வந்து இது எனக்கு வருத்தமாக இருக்குது, இது ஏன்னா நீங்கள் வெளிநாடுகளில், அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவது போலவே இருந்தது. வெளிநாடுகளில் போனீங்கன்னா, பிரேசில் போனீங்கன்னா, வேறு எங்கே ஈரானியன் மூவிஸ்லேருந்து நீங்கள் எங்கே போனீங்கனாலும் அவர்களது மொழியில் தான் எல்லாமே இருக்குது, அவர்களது மொழியில் தான் போடுறாங்க, யாரும் ஆங்கிலத்தை கலந்து போடல. இப்போ வரைக்கும் நம்ம இனிஷியலில் இங்கிலீஷை போட்டு நம்மளுடைய பேரை தமிழில் எழுதணுன்னாலே அப்படி தான் எழுதுகிறாங்க. அந்த விஷயம் எனக்கு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு பண்ணார். அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்து சொல்லும்போது ஒரு சில பேர் எதுக்கு இந்த வாழ்த்து அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் வாழ்த்து சொன்ன அந்த நபரும் நம்முடைய வலியை அவர் பகிர்ந்திருக்காருங்கிறது இதன் மூலயமா தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு விளையாட்டாக பேசிட்டு போல் உண்மையிலே பேசியிருக்காங்க. உங்களுக்கு அவர் பேசி அந்த காணொலி துணுக்குடைய லிங்கை நான் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணி வைக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. திரைத்துறையில் முழுக்க முழுக்க தமிழ் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா எத்தனை கோடி தமிழர்கள் மனதில் ரொம்ப இலகுவாக நம்ம தமிழை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.